முறைகள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இன்னும் அவர்களை பின்பற்றுவதின் மூலமாக உடல் ஆரோக்கியம், இன்னும் நிம்மதி போன்ற அனைத்தும் இந்த இஸ்லாமியர்களாகிய நமக்கும் பிற மதத்தவர்களுக்கும் கிடைக்கிறது என்ற ஒரு ஆச்சரியம் இருந்தாலும் கூட, எலான் மஸ்க் என்று சொல்லக்கூடிய பணக்காரர்களில் மிகப்பெரிய பணக்காரர் செவ்வாய் கிரகத்துக்கு நான் மக்களை கொண்டு செல்ல ஆசைப்படுகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் அவர்கள் அவர்களினுடைய திட்டம் நிறைவேறி விட்டாலும் கூட அங்கேயும் நபி அவர்களின் வழிகள் பின்பற்றினால் மட்டும்தான் ஒரு மனிதரால் நேர்வழியை அடைய முடியும், ஒரு மனிதருக்கு நிம்மதி கிடைக்க முடியும், ஒரு மனிதருக்கு எல்லா விதமான செயல்களும் கிடைக்கும் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அன்பானவர்களே, அது மாத்திரம் அல்ல, மிக சிறந்த இலக்கியவாதி பெர்னாட் ஷா என்று சொல்லக்கூடிய மிக வெளிப்படையாக பேசக்கூடிய அந்த நபரிடத்திலே நாயகத்தை பற்றி உங்களுடைய கருத்துகள் என்ன என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், உலகத்தினுடைய சீர்கேடுகளுக்கும் சின்ன பின்னமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்திற்கு நேரு வழி காட்டக்கூடிய நபிகளாரினுடைய வழிதான் உண்மையான வழி என்பதாக சொன்னார்கள். அன்பானவர்களை, சிந்திக்க வேண்டும். நான் சொல்வதை போல் வாழுங்கள், நீங்கள் வெற்றியடையலாம் என்று சொல்வதற்கு பல லட்சக்கணக்கான தலைவர்கள் காத்திருக்கிறார்கள். ஆனால் நான் செய்ததை போல நீங்கள் வாழுங்கள், நீங்கள் வெற்றி அடையலாம் என்று சொன்ன ஒரே தலைவர் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, அந்த வரிசையிலே ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற நெருடல்களும் அவன் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு நாயகத்தினுடைய வழி ஒன்று மாத்திரம்தான். அந்த வரிசையிலே எடுத்தோமேயானால் உலகமே போதையில் இருக்கின்ற சூழலிலே இளைஞர்கள் மாத்திரம், அதிலும் குறிப்பாக ஹராமாக்கப்பட்ட போதையிலே சிக்குண்டு கிடக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் சிந்திக்க வேண்டும், அவர்களின் நபியின் வாழ்க்கையை எட்டி பார்த்தார்களா என்று. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிர்.
மதுவை சார்ந்த இன்னும் அனைத்தையும் நாம் ஹராமாக்கப்பட்டு இருக்கிறோம் என்பதாக சொல்லி காட்டிவிட்டு நபி அவர்கள் ஹதீஸிலும் சொல்லுவார்கள், குல்லு முஸ்கிரின் ஹராமுன், ஒவ்வொரு போதையும் ஹராம் என்று. அன்பானவர்களை, சிந்திக்க வேண்டும். இன்றைய இளைஞர்கள் அல்லாஹ்வுக்கு முன்பு அடிமையாக கிடக்கிற வேண்டிய நாம் போதைக்கு அடிமையாக கிடக்கிறோம். இஸ்லாமிய உன்னத போதனைகளை விழுங்குவதற்கு முன்பாக அதற்கு பதிலாக இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்ட போதையை விழுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அன்பானவர்களை, சிந்திக்க வேண்டும். இஸ்லாத்துக்கு களங்கம் விளைவிக்கும் வாலிபர்கள். அது மாத்திரமா, நாம் பெற்றெடுத்த பெற்றோர்களிடத்திலே நபி அவர்களின் வழிகாட்டுதல் எந்த அளவு இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். வயது வரம்பு இன்றி தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களை திட்டி அடித்து துன்புறுத்தி ஏன் முதியோர் இல்லத்திலே சேர்ப்பது முதற்கொண்டு அதையும் கடந்து கருணை கொலை செய்யும் அளவுக்கு இந்த உலகம் நவீன உலகமாக மாறிவிட்டது என்பதுதான் உண்மையான நிதர்சனம். அன்பானவர்களே, அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் குர்ஆன் ஷெரீஃபிலே, வலா தகுல்லஹுமா உஃபின், உஃப் என்றும் கூட சீ என்றும் கூட தன்னுடைய பெற்றெடுத்த பெற்றோர்மார்களுக்கு முன்பாக சொல்லவிட சொல்லிவிட வேண்டாம் என்பதாக சொன்னான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ஆனால் இன்று அதற்கு தலைகீழாக அடிக்கும் சமயத்திலே, அடித்து துன்புறுத்தும் சமயத்திலே தன் பெற்றோரிடத்திலே ஒருவன் சொல்லுகின்றான், அழுகும் பொழுது உஃப் என்றும் கூட உன் வாயில் வர வரக்கூடாது என்பதாக. அன்பானவர்களே, வருத்தமாக இருக்கிறது, சங்கடமாக இருக்கிறது. நபி வழியை முற்றிலும் மறந்து விட்டார்கள் என்பதுதான் உண்மையான நிதர்சனமான உண்மை. அன்பானவர்களே, அது மாத்திரமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அன்றாட மனிதர்கள் வாழுகின்ற வியாபாரங்கள் முதற்கொண்டு நபி அவர்களின் வழிகாட்டுதல் மறைந்து விட்டதுதான். அல்லாஹ் திருமறையிலே அஹல்லல்லாஹுல் பைஅ வ ஹர்ரமர் ரிபா என்பதாக சொன்னான். வியாபாரத்தை ஹலாலாக்கி வட்டியை ஹராமாக்கி விட்டதாக சொன்னான். அன்பானவர்களை, சிந்திக்க வேண்டும். சாதாரண பால் வியாபாரி முதற்கொண்டு கஃபனை கஃன் செய்வதை முதற்கொண்டு இன்று வியாபாரத்திலே கலப்படங்கள், மோசடிகள், பொய்கள், ஏமாற்றுகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. உலகத்தின் ஆதாயத்துக்காக வேண்டி அல்லாஹ்வினுடைய கடமைகளை காற்றில் பறக்கவிட்டு உலகத்தினுடைய ஆதாயத்துக்காக வேண்டி அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையிலே ஹலால் ஹராம் காணாமல் போகிவிட்டது. லஞ்சம் வட்டியும் ஒவ்வொரு இஸ்லாமியர்களின் வீட்டு வாசப்படியாக ஆகிவிட்டது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உண்மையான நேர்மையான வியாபாரி நாளை மறுமையிலே நபிமார்களோடும் சுஹதாக்களோடும் எழுப்பப்படுவார்கள் என்பதாக சொன்னார்கள். அன்பானவர்களை, சிந்திக்க வேண்டும். அந்த வரிசையிலே நமது நவீன உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பெண்களின் நிலையை சிந்தித்தால் சிந்தனையும் மாறிவிடும் போல் இருக்கிறது. அந்த அளவுக்கு பெண்களுடைய நிலையும் இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வகர்ன ஃபீ புயூத்திகுன்ன வலா தபர்ருஜுன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா. நீங்கள் உங்கள் வீடுகளிலே தங்கிக் கொள்ளுங்கள், அறியாமை காலத்தில் வெளியே வந்து சுற்றி திரியும் பெண்களைப் போல நீங்கள் சுத்தி திரியாதீர்கள் என்று சொன்னான். அன்பானவர்களே, அழகு அலங்காரத்தை மறைக்க புர்கா என்ற கடந்து இன்று புர்காவையே அலங்காரமாக அணிகின்ற பெண் வர்க்கத்தை நாம் என்னவென்று சொல்வது? சிந்தித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்நிசாஉ ஹபாயிலு ஷைத்தான் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே நபி அவர்களின் வழிகாட்டல் தான் முழுமையான ஒரு மனிதனுடைய நேர்வழிக்கு உன்னதமான ஒரு வழிகாட்டல் என்பது யாராலும் மறுக்க முடியாது. அதனால் தான் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா என்பதாக சொல்லியிருக்கிறார். அழகிய முன்மாதிரி உங்களுடைய தூதரிடத்தில் இருக்கிறது என்பதாக சொல்லியிருக்கிறார். இன்னும் சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கைருன் ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நபியுடைய வழிதான் சிறந்த வழி என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே என் வழி தனி வழி அல்ல, என் வழி தனி வழி என்று சொல்லாமல் நம் வழி நபி வழி என்று சொல்லி கேட்ப வல்ல ரஹ்மான் அனைவர்களும் நேர்வழியின் பால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியிலே நடப்பதற்கு.